வணக்கம் அன்பு சொந்தங்களே, தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது, இப்போ ஒரு புயல் வந்து மலக்கா, மலேசியா மலக்கா, நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு அருகாமையில் எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சென்னியாருங்கிற புயல் ஒன்று உருவாகிருக்கு. அதாவது எந்தெந்த நாடு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களோட பேர் வைப்பாங்களா. இது வந்து அரபு நாட்டில் கண்டுபிடிச்சதுனால, இது ஒரு அரபு ரவுண்டிங்கில் கண்டுபிடிச்சதுனால அதுக்கு பேர் சென்னியார்னு வச்சுருக்காங்களாம். சென்னியார்னா தமிழில் சிங்கம் என்று பொருளாம். இப்போ சிங்கம்னத்தோட யாவும் வர்றது நம்ம கஜா. கஜான்னா யானை. க அதாவது டெல்டா மாவட்டத்தை உலுக்கிய கஜா புயல். இது வந்து தனியார் வானிலை அறிக்கை கேமச்சந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நமது டெல்டா நாகப்பட்டினம் அருகாமையில் தான் கரையை கிடக்குங்கிற மாதிரி தகவல் நேற்றுக்கு சொல்லியிருந்தாப்புல. ஒரு ஏற்கனவே கஜாவுக்கும் அவர் தான் சொன்னதான், இந்த நமது ரவுண்டிங் தான் வரும் அப்படின்னு. இந்த நிலை ரொம்ப ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்காராம். அது வந்து வலுவு இழந்துட்டுனா பிரச்சனை இல்லை. அந்த சென்னியார், அதான் சிங்கப்புயல் வந்து நமது பக்கம் வராமல் இருக்க இறைவனை பிரார்த்திப்போம். அது வந்து வலுவிழக்க இறைவனை பிரா பிரார்த்திப்போம். அதாவது சென்னியார் என்றால் நான் நியூஸில் பார்த்தது தான், சிங்கம் என்று பொருளாம். எனக்கு வந்து மற்ற மற்ற பேர் சொன்னால் கூட பயம் வராது. ஏற்கனவே கஜானத்தில் யானை வந்து நம்மளை சா காலி பண்ணிட்டு போயிட்டு, இப்போ சென்னியார் சிங்கம், சென்னியார்னால் சிங்கம்னு பொருளாம். அரபுல வந்து சென்னியார்னால் நமது தமிழ் பெயர் வந்து சிங்கம் என்று பொருள் சொல்லியிருக்காங்க. அது சிங்க புயல் வராமல் இருக்க அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி.